உடலுக்கு நாம் செய்யக்கூடிய கடமை என்ன? சுவாமிஜி தந்த உடற்பயிற்சி, உயிருக்கு காயக்கல்பம், மனதிற்கு தியானம், அகத்தாய்வு. இதை நாம் முறையாக செய்தாலே விளைவு உடல் ஆரோக்கியம், மனம் அமைதி கிட்டும். உண்மைதானே? கர்மத்தின் மூலம் கடவுளை அடைவது கர்மயோகம் விவேகானந்தர் சொல்கிறாங்க. கர்மம் என்றால் செயல், கர்மயோகம் என்றால் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் பிறர் நலத்திற்காகவே செய்யும் அனைத்து செயல்களும் கர்மயோகத்திற்கு சமம். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று திருநாவுக்கரசர் சொல்கிறாங்க. ஊருக்கு உழைத்திடல் யோகம் என்று பாரதியாரும் சொல்கிறாங்க. என் கடன் என்பது எனது கடமை என்பது பணி செய்வது மட்டும்தான். அதாவது ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, சமுதாயத்திற்கு சேவை செய்வது தான். ஏனெனில் இந்த சமுதாயத்தில் இருந்து தான் நாம் வாழுகின்ற ஒவ்வொரு காலகட்டத்திலும், ஏன் ஒவ்வொரு கணமும் நம்ம அனுபவிக்கின்ற பொருளும் கிடைக்கிறது இல்லையா? எனவே சமுதாயத்துக்கு நாம் செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். இதைத்தான் சுவாமிஜியும் தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்று சொல்லுவாங்க. அதே போல தாங்க பெற்றோரும் தமது பிள்ளைகளுக்கு செய்யும் கடமை எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராது செய்யும் அவர்கள் கடவுளின் அவதாரமே என்று கூட நம்ம சொல்லலாம். அப்படித்தானே? வாழ்க வளமுடன்.